Welcome to Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து கோவக்காய் ரைஸு, கோவக்காய் ஒன் pot ரைஸ். அது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே காட்டுங்க. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் ரெண்டையும் கடுகு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இது ரெண்டு பெரிய தக்காளி. இது வெங்காயம் வந்து அதுவும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிறது. கோவக்காய் இப்போ வந்து கோவக்காய் கோவக்காய் நல்லா வதங்கட்டும். கோவக்காய் வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன், தனியாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போடுறேன். அப்புறம் சால்ட் சால்ட்டு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
இப்போ வந்து நம்ம பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் துவரம் பருப்பும் கொஞ்சம் பாசி பருப்பும் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுப்போம். இப்போ நல்லா வதக்கியாச்சு பருப்பு இதெல்லாம் சேர்த்து. இது வந்து அரிசி பருப்பு சாதம் மாதிரி தான் கோயம்புத்தூரில் பண்ணுவாங்க. நான் வந்து கொஞ்சம் கோவக்காய் போட்டு பண்ணுறேன். வீடியோ எடுத்தது கொஞ்சம் டவுட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் திரும்பி சொல்லிடுறேன். இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் வெந்தயம் தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய தக்காளி வதக்கிட்டு அதுக்கப்புறம் கோவக்காவை போட்டு வதக்கிட்டு மஞ்சள்தூள் மிளகாத்தூள் உப்பு இது மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பருப்பு துவரம் பருப்பு கொஞ்சம் பாசி பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டேன். போட்டு எல்லாம் நல்லா வதக்கிட்டு இப்போது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து ரெண்டு டம்ளர் த ரெண்டு ஆழாக்கு அரிசி, ரெண்டு ரெண்டு ஆழாக்கு அரிசி கூட வந்து பருப்பு பாசி பருப்பும் துவரம் பருப்பும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து தண்ணி வந்து நான் வந்து ஏழு ஊற்றிருக்கேன். ஆறு ஒன்றுக்கு மூணு ஊற்றணும். ஒரு அழாக்கு அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ரெண்டுக்கு வந்து ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பருப்புக்கும் சேர்த்து ஏழு டம்ளர் ஊற்றிருக்கேன். ஏழு ஏழரை டம்ளர் ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக இருந்தாலும் சாம்பார் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நான் வாயில் ஊற்றி பார்த்தா சரியாக இருந்தது, எல்லாம் கரெக்டாக இருந்தது. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு ஏதாவது குறை குறைஞ்சதுன்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இது புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு இதை போட்டுக்கிறேன், அதிலே போட்டுடுறேன். கரைச்சி ஊற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கரைச்சி ஊற்றுங்க, நான் அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் கரைச்சி ஊற்றுறவங்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து கொதிக்கட்டும். கொதித்ததும் வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். வந்து நல்லா கொதிக்குது. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். இது வந்து வீட்டு சாப்பாட்டு அரிசி, அதனால தான் நம்ம வந்து ஒன்றுக்கு மூணு தண்ணி ஊற்றிருக்கோம்.
ரைஸ் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வெயிட் போடுறவங்க வெயிட் போட்டுக்கோங்க. இப்போ மூடிடலாம். மூடிட்டு வெயிட் வச்சிடலாம். கொதி வந்த பிறகு நம்ம ரைஸ் போட்டதுனால ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து இருபது நிமிஷம் இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சோம்னா ரைஸ் வந்து க கரெக்டாக வந்துடும். இறக்கிடலாம். இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடியாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதை நிறுத்திடலாம். இதான் எங்கள் வீட்டில் இன்றைய சமையல். கோவக்காய் போட்டு பருப்பு சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், ஒயிட் ரைஸு, ரசம், ஊறுகாய், அப்பளம், வத்தல் இதெல்லாம் வந்து அவங்களோட ஆப்ஷன் வந்து பண்ணிக்க வேண்டியது தான். இது வந்து ரெடியான பிறகு நான் சாதம் காட்டுறேன். சாதம் வந்து நல்லா கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கொஞ்சம் வந்து மேலாக்க நெய் விட்டுடலாம். நிறையா இல்லை, சும்மா கொஞ்சமாக விட்டுக்கலாம். இல்லை சாப்பிடும்போது வேணும்னாலும் விட்டுக்கலாம். இது அவ்வளோதான். அப்படியே சும்மா லேசாக கிளறி இது பண்ணிட வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கோவக்காய் ரைஸு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு சாப்பிடணும். இல்லை அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.